சார், சவுக்கு சங்கரை பெண் காவலர்கள் தவறா பேசுறதுனால கைது பண்ணிருக்காங்க. இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆளுங்க ராதிகா சரத்குமார் பத்தி அவங்களோட குடும்பத்தை பத்தி தவறா பேசியிருக்காங்க. இது மாதிரி அரசியல்ல இருக்கிறவங்க அரசியல் இருக்கிற பெண்களையோ இல்ல பொதுவெளியில இருக்கிற பெண்களையோ தவறா பேசினா அதுல எந்தவித கண்டனங்களும் எழ மாட்டேங்குது. அவங்க கைது நடவடிக்கை அந்த மாதிரி எதுவும் இருக்க மாட்டேங்குது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க ஆட்சி, அவங்க பேசுகிறாங்க. இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சிருப்பாங்க. கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்குனது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். உங்களுக்கு வெற்றி கொண்டான் ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம் இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவாங்க. அதில் இப்போ இவர் வந்திருக்காரு. இப்போ நீங்கள் சொல்கிற சிவாஜி கிருஷ்ணன் இல்லையா, அதை தான் அண்ணன் முதல்ல கேள்வியாக எழுப்புனேன். இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க, ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டுருக்கீங்க. அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸ் நாகரிகமான ஊடகவியலாளர். அவர் ரொம்ப கருத்தை கருத்தா எடுத்து வைப்பாரே ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டார், பேச மாட்டார். அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க, அப்புறம் சேர்ப்பாங்க, கட்சி விட்டு நீக்குவாங்க, சேர்ப்பாங்க. அதெல்லாம் என்னவோ பண்ண
கோவை சிறையில் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறார் சவுக்கு சங்கர். நீதிமன்றத்தில் ஆஜராகிட்டு போறார். பெண் காவலர்களுடைய பாதுகாப்பு தொடர்ச்சியா அவர் கூட ஒரு ஆண் காவலர் யாருமே இல்லை, எல்லாருமே பெண் காவலர்களா இருக்காங்க, எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த மாதிரியான காட்சிகளை கூட வெளியிடுறதெல்லாம் பார்க்கணும்.
அவனை அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க. கால் மேலே கால் போட்டு உட்கார்றது பார்க்குறீங்கல்ல, வெளியில வந்து பேசாத, வாயை மூடிட்டு இரு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வாங்க. நான் அனுபவிக்காத சிறையை, சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில், என்னை யாரும் சந்திக்கக்கூடாது. அப்படி ஓராண்டு இருந்த வேணாம். எவ்வளோ வலியும் வன்மமும் இருக்குன்னு பார்த்து
திமுக அரசு 3 வருஷம் முடிஞ்சு 4வது ஆண்டுல அடி எடுத்து வைக்குது. எப்படி பாக்குறீங்க?
அடி எடுத்து வைக்குதா? அடி எடுத்து
சாதனைகள்லாம் பட்டியல் போடுறாரு அவர். எல்லா சாதனைகளும் பட்டியல் போட்டு காணொலி காட்சி வெளியிட்டு செயல் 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 அப்படிங்கிறதா நான் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு.
காரணம் என்ன தெரியுமா? வெறும் செய்தி அரசியல் தான், சேவை அரசியலோ செயல் அரசியலோ இல்லைன்னு நான் சொல்லிட்டேனா. அதுக்கு செயல் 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 என்ன செயல்?
எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான், காமராஜன் பேர். அவன்கிட்ட போயிட்டு ரெண்டு நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனையெல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டைரக்டர் கேட்குறாரு. என்ன சாதனை? பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம். சரி. ரோடு போட்டிருக்கோம். டேமெல்லாம் கட்டியிருக்கோம். அப்போ விவசாயம் பார்க்குறான், பிள்ளைங்க படிக்குது, சன்னா நடக்குதுல்ல, இதுக்கு படம் போட்டு வர காட்டுவியா? அப்போது நீ சாதிச்சிருந்தீன்னா அதுக்கு உட்கார்ந்து பேசிட்டு எதுக்கு இருக்கு? அதே எனக்கு தெரியும்ல, நாளில் பேசணும். அந்த சாதனையை அனுபவிச்சவன் அந்த செயலை அனுபவிச்ச நாளில் பேசணும். நீங்க ஏன் உட்கார்ந்து முதலமைச்சரே போய் நான் இதை சாதித்து விட்டேன் நீங்க சொல்லாதீங்க ஜமா, அதை நாங்க சொல்லுவோம். இது இது அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான்.
திமுக ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி EVKS Elangovan பேசியிருக்காரு.
அதனால எங்க தாத்தா செத்துட்டார். இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு கொடுமை கொடுமை.
பிரதமர் மோடியோட வாழ்க்கை வரலாற்றை வந்து 5 மொழிகள்ல வந்து திரைப்படமா எடுத்து வெளியிட போறதா தகவல் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த படத்தை பார்க்க போறதில்லை, என் பிள்ளைங்க யாரும் பார்க்க போறதில்லை. எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது.